ஓம் சாந்தி.
பிறரோடு பழகும் கலை அல்லது பிறரை மகிழ்விக்கும் கலை. The art of dealing with others or pleasing others. மனித வாழ்வு உண்மையில் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அது பிறருக்கு சந்தனத்தைப் போல குளிர்ச்சி தருவதாகவும், ரோஜா மலரைப் போல நறுமணம் தருவதாகவும், தேனைப் போல இனிமை தருவதாகவும் மற்றும் பழங்களைப் போல சுவையான சாறு தருவதாகவும் இருக்க வேண்டும். எனினும் இதற்கு பிறர் மகிழ்ச்சியும் திருப்தியும் அடையும்படி தனது நடத்தையை அழகும் திறமையும் மிக்கதாகச் செய்ய வேண்டும். இது கூட ஒரு கலையே. ஆனால் மனிதன் தனது வாழ்க்கை மூலம் உலகிற்கு பிரியமானவராக, அதாவது மனிதர்களுக்கு உற்றவராக விளங்க வேண்டும் என்றால் அவரிடத்தில் இந்த 6 விஷயங்கள் முக்கியமாக இருக்க வேண்டும். 1. அடுத்தவர் வாழ்வையும் விலை மதிப்பற்றதாக உணர வேண்டும். மேலும் பிறருக்கு தீங்கிழைத்தல் மற்றும் நட்டத்தை ஏற்படுத்துதல் முதலிய செயல்களைச் செய்யாமல் அவர்களை பராமரித்தல், ஆதரவு காட்டல், புகலிடம் தருதல், சுகமளித்தல் முதலியவைகளுக்காக முழுமையாக முயற்சி செய்ய வேண்டும். 2. பிறரது மன உணர்வுகள், சுபாவங்களை புரிந்து கொண்டு, அதாவது அவரது சமஸ்காரங்கள் மற்றும் சூழ்நிலைகளை அறிந்து கொண்டு அவரிடம் தோழமை தயாளம், நல்லுணர்வு மற்றும் அன்பை அதிகரிக்க வேண்டும். 3. தான் ஒருபோதும் யாருக்கும் சுமையாக இருக்கக்கூடாது என்பதும், தான் யாரிடமும் எவ்விதமான சேவையும் பெறக்கூடாது என்ற இலட்சியமும் எப்போதும் தன் முன்னே இருக்க, நான் பிறருக்கு துன்பம் இழைத்தேன் என்றால் நான் துக்கத்தோடு மரணமடைய வேண்டும் என்ற கருத்தை நினைவில் கொள்ள வேண்டும். 5. எல்லோருக்கும் நல்லதையே நினைப்பவராக இருக்க வேண்டும். 6. தன் கடமையை செய்ய வேண்டும், அதாவது பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். இப்போது பார்த்தோம் என்றால், அடுத்தவர் ஒருவர் நமது நன்மைக்காக கொஞ்சம் சிந்திக்கிறார், நம்மிடம் நிறைய தகுதிகள் இருப்பதாக உணர்கிறார், நமது வாழ்விற்கும் மதிப்பு மரியாதை உண்டு என நினைக்கிறார் என்றால் அவர் மீது மட்டற்ற மதிப்பு ஏற்பட்டுவிடும். எனினும் அடுத்தவர் வாழ்வும் விலை மதிப்பற்றதே அல்லது விலை மதிப்பற்றதாக ஆக்கவல்லதே என்பதை எவரால் ஏற்க முடியும் என்றால், யார் யோகத்தின் மூலமாக உண்மையான சுகத்தை சம்பாதித்து அதனை அனுபவத்தின் ஆதாரத்தில் அறிந்திருக்கிறாரோ அவரே பிறரது வாழ்வும் வைரம் போன்றதே என்பதை ஏற்பார். எப்படி உடன் பிறந்த சகோதரன் தனது சகோதரனை உயர்த்துவதற்கு எப்போதும் ஆவன செய்கிறாரோ, அதுபோலவே பரமாத்மாவை தந்தை வடிவில் நினைவு செய்பவர்கள் உண்மையான யோகிகளாக இருந்து தனது ஆன்ம வடிவ சகோதரர்களின் வாழ்வையும் முன்னேற்றுவதற்கு முயற்சி செய்வார்கள். நல்லதை நினைப்பதும் நல்லதை செய்வதும் யோகிகளின் செயல். எனவே அவர்கள் சரியான வகையில் பிறருக்கு நல்லதையே நினைப்பவர்களாக இருக்கிறார்கள். கருணை உள்ளம் மற்றும் தயாள குணமுடைய பகவானோடு உறவிருப்பதால் அவர்கள் பிறருடைய சமஸ்காரங்கள் அல்லது சூழ்நிலைகளை அறிந்திருந்த போதும் அவர்கள் மீது நன்மை உண்டாகும் எண்ணத்தையே நினைக்கிறார்கள். யோகம் மட்டுமே மனித வாழ்வை உலகத்திற்குகந்த, அதாவது மனிதர்களுக்கு திருப்தி தரக்கூடிய, அதாவது உலகிற்கு பிரியமானவராக ஆக்கக்கூடிய ஒரு கலையாக திகழ்கிறது என்பதை சந்தேகத்திற்கு இடமின்றி உறுதியாக கூற முடியும்.
ஓம் சாந்தி.